ரஷ்யாவோட முக்கியமான ஆயுத தயாரிப்பு நிறுவனமாக இருக்கக்கூடிய உரல் வாக்னர்சோட்ல இருந்து இந்தியாவுக்கு ஒரு ஆஃபரை கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ரஷ்யன் மேட் டேங்க்ஸை அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கீங்க. உங்களோட பீரங்கி படையில் பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நான்காயிரம் பீரங்கிகளுக்கும் அதிகமாக ரஷ்யாவோட தயாரிப்பானது இருந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த வார்ஃபேர்ன்றது ட்ரோன்களை மையப்படுத்தி போயிட்டு இருக்கப்போ இந்த பீரங்கிகளோட பயன்பாட்டை போர்கள்ல இருந்து ஒதுக்கி வச்சிட முடியாது. ஸோ எங்களோட டி ஃபோர்டீன் ஆர்மட்டா டேங்க்ஸை நாங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறோம். இதை மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே நூறு சதவீதம் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரோட இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கு நாங்கள் தயார்னு ஒரு அறிவிப்பை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு ஆஃபரை கண்டிப்பாக இந்தியாவை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பீரங்கியோட ஸ்பெசிஃபிகேஷன், டெக்னாலஜிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்ன்றது அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் இதுக்கு பின்னாடியே ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கு. ஏன்னா வரப்போகிற காலத்தில் இந்த பீரங்கிகள் ஒரு யுத்த காலத்தில் எந்த அளவுக்கு செயல்பட முடியுன்ற அந்த ஒரு சந்தேகமும் இருக்கு. காரணம், இந்த பீரங்கிகளோட ஒரு அழிவு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ரொம்பவே தெள்ள தெளிவாக காமிச்சிருச்சு. ஸோ இந்த பீரங்கி இந்தியாவுக்கு வந்தால் என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும், இந்த பீரங்கிகளோட யுத்த காலகட்டம்ன்றது முடியுதுன்றது தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கே Tamil Pokkisham TP Trendings. இந்திய ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய எண்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கும் அதிகமான பீரங்கிகள்ன்றது ரஷ்யாவோட தயாரிப்புகள் தான். டி நைன்டி பீரங்கிகளை நம்ம லைசன்ஸ் வாங்கி ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியாவிலே தயாரிக்க ஆரம்பித்தோம். இதை டி நைன்டி பீஷ்மான்னு சொல்லக்கூடிய வேரியண்ட்ல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட டி செவன்டி டூ பீரங்கிகளையும் ரொம்பவே அதிகமான எண்ணிக்கையில நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஓவரால் பார்த்தோன்னா டி நைன்டி பீரங்கிகளில் ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு பீரங்கிகளும், இந்த டி செவன்டி டூ வேரியண்ட்ல இரண்டாயிரத்தி நானூறுல இருந்து இரண்டாயிரத்தி எட்நூறு பீரங்கிகள் வரைக்கும் நம்ம கிட்ட பயன்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மெயின் வேரியன்ட், இந்த ரெண்டு வேரியன்ட் மட்டுமே நம்ம கிட்ட ஏறத்தாழ நான்காயிரம் பீரங்கிகள் வரைக்கும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் இதுல டி செவன்டி டூன்றது ரொம்பவே பழைய ஒரு பீரங்கி. சோவியத் யூனியன் காலகட்டத்துக்கு அப்புறமா ரஷ்யா அதை அதிகமாக பயன்படுத்தி இருந்தாலும் இன்னைக்கு டெக்னாலஜி கூட கம்பேர் பண்றப்போ ரொம்ப பின்தங்கிய நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு பீரங்கி. நம்ம என்னதான் இதை டெக்னாலஜிக்கலி அப்கிரேட் பண்ணாலும் இல்லை அதில் நிறைய விதமான தொழில்நுட்ப மாற்றங்கள் பண்ணாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்துக்கு அது மேட்ச் பண்றதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்கு. இந்த டி செவன்டி டூ பீரங்கின்றது இந்த அளவுக்கு பழசா இருக்கப்போ டி நைன்டி பீரங்கி இன்னைக்கு கொஞ்சம் அட்வான்ஸ்டு லெவல்ல இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம இங்க லைசன்ஸ் வாங்கி தயாரிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல்வேறு விதமான அப்கிரேட்ஸ்ன்றதை நம்ம இந்த பீரங்கியில பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா இந்த பீரங்கிகள்னு சொல்றப்போ ரஷ்யா உக்ரைன் போரை நம்மளால தள்ளி வச்சிட முடியாது. ஏன்னா இதுக்கான தேவைன்றது எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு இது ரொம்பவும் ஈஸியஸ்ட் டார்கெட்டா மாறிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கின இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் உலகத்துக்கு இந்த பீரங்கிகளோட போர் முறையை புரட்டி போட்ட ஒரு யுத்தமா மாறிடுச்சு. ஏன்னா கிரேவ்யார்ட் ஆஃப் மெயின் பேட்டில் டேங்க்ஸ்ன்ற அந்த ஒரு பெயர் இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு இந்த பேட்டில் ஃபீல்டுக்கு கொடுக்கறது கண்டிப்பாக ஆப்டான ஒரு வழியாக இருக்கும். அதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, இப்போ வரைக்கும் ரஷ்யா எவ்வளவு பீரங்கிகளை இழந்திருக்காங்கன்றது தெரியல, உக்ரைன் எவ்வளவு பீரங்கிகளை இழந்திருக்காங்கன்னு தெரியல. இந்த புள்ளி விவரம்ன்றது சரியா தெரியலனாலும் ஓவரால் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா உலகத்தோட அதிநவீன பீரங்கிகள் இந்த ஒரு பேட்டில் ஃபீல்டில் அழிக்கப்பட்டிருக்கு. ரஷ்யாவோட டி நைன்டி காலி, ஜெர்மனியோட லெப்பர்ட் பீரங்கி காலி, உக்ரைனோட சேலஞ்சர் காலி, அமெரிக்காவோட எம் ஒன் ஆப்ராம்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த டாப் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை பீரங்கிகளும் இந்த ஒரு பேட்டில் ஃபீல்டில் வச்சு அழிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா அந்த பேட்டில் ஃபீல்டில் அவ்வளோ சஃபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸை பயன்படுத்துறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ரொம்பவும் சீப்பஸ்ட் ட்ரோன்ஸை வச்சு ஆயிரம் டாலர், ரெண்டாயிரம் டாலர், மூவாயிரம் டாலர், வெறும் நான்காயிரம் டாலர் இருக்கக்கூடிய ஒரு நார்மல் எஃபிவி ட்ரோனை வச்சு பத்து மில்லியன் இருபது மில்லியன் காஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஒரு பீரங்கிகள் சர்வசாதாரணமாக வேட்டையாடப்பட்டுச்சு. ஸோ இதை வச்சு ஒரு விஷயத்தை கன்ஃபார்மாக சொல்லலாம். அப்போ ஃபியூச்சரில் பீரங்கிகளுக்கான தேவையே இருக்காது. பீரங்கிகளோட பயன்பாடுன்றது வரப்போகிற போர்க்களத்தில் கண்டிப்பாக எந்த ஒரு தேவையுமே இல்லாத ஒன்றா இருக்கணும். ஆனால் அப்படி வந்து ஈஸியாக அந்த பீரங்கிகளை ஓரம் தள்ளி வச்சிட முடியாது. ஏன்னா அந்த ரஷ்யா உக்ரைன் போர் வந்து இதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் காலாட்படைக்கு பீரங்கிகளோட தேவைன்றது முக்கியம். நீங்கள் ஒரு நாட்டை வந்து பிடிக்கிறீங்க, இல்லை ஒரு ரெண்டு நாட்டுக்கு எல்லையை பகிர்ந்து இருக்கக்கூடிய, புவியியல் ரீதியாக எல்லையை பகிர்ந்து இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஒரு பிரச்சனையானது வருதுன்னா அந்த பீரங்கிகளோட பயன்பாடுன்றதை அந்த இடத்துல யாருனாலையும் ஒதுக்கி வச்சிட முடியாது. ஆர்ட்லரி சப்போர்ட்டுக்கும் சரி, இல்லை அதிவேகமாக எல்லைகளை பிடிக்கிறதுக்கும் சரி, இந்த பீரங்கிகளோட தேவைன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இப்போ இந்த டி ஃபோர்டீன் அர்மட்டா டேங்கை பற்றி பார்க்கணும். ரஷ்யாவோட இருக்கிறதுலேயே ரொம்பவும் அதிநவீனமான டேங்க். இது வந்து எம் ஒன் ஆப்ரம்ஸோட அப்கிரேடட் வேரியண்ட்டுக்கும் இல்லை மற்ற நாடுகள் லெப்பர்ட் டூலேயே இப்போ வந்து ரொம்ப அட்வான்ஸ்டு வேரியன்ட் ஒன்று உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈக்குவலாக இல்லை அதை விட சுப்பீரியராக சொல்லலாம். ரஷ்யாவோட ஸ்பெசிஃபிகேஷன் படி பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பீரங்கிகள் எல்லாமே அன்சேஃபஸ்ட் பீரங்கின்ற ஒரு கேட்டகரியில் வரும். ஏன்னா அதுக்குன்னு தனியாக ஒரு ஹல் செக்ஷன் இருக்காது. உள்ள ஆர்ம்ஸை வந்து தனியாக லோட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு கம்பார்ட்மெண்ட் இல்லாதனால ஏற்படக்கூடிய பிரச்சனையினால அதிக சேஃப் இல்லாத ஒரு பீரங்கியாக இது மாறிட்டு இருந்துச்சு. மற்ற வெஸ்டர்ன் டேங்க்ஸ் கூட கம்பேர் பண்ணுறப்போ சேஃப்டி மெக்கானிசமும் இல்லை அதுக்கு எடுக்கக்கூடிய அந்த சேஃப்டி ப்ரிகாஷன் அந்த ப்ரொசீஜர் எல்லாமே இந்த ஒரு பீரங்கிகளில் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் முழுக்க முழுக்க இந்த டி ஃபோர்டீன் ஆர்மட்டான்ற பீரங்கியை அதிக சேஃப்டி தர மாதிரி ரஷ்யா இந்த இடத்துல உருவாக்கிட்டு இருக்காங்க. மெயினான காரணம் இதில் பயணிக்கக்கூடிய அத்தனை வீரர்களும் அந்த கமாண்ட் ஆஃபீஸர் எல்லாமே ஒரு கேப்சூல்குள்ளே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அன்மேண்டு டரட்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டை ரஷ்யா இதில் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நார்மலாக ரஷ்யாவோட டி நைன்டி பீரங்கி இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேரியண்ட்டை நம்ம எடுத்தோம்னா அதில் டரட்டுக்கு கீழே நேரடியாக வெப்பன் சிஸ்டம் ஆனது இருக்கும். அதே மாதிரி இந்த பீரங்கியோட அந்த துப்பாக்கி அமைப்பு இருக்குல்ல, அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸ்க்கும் எந்த ஒரு தடையும் இருக்காது. அதாவது தனித்தனியாக பிரித்து வைக்க மாட்டாங்க. மேலே ஒரு ஃபயர் ஆனது ஏற்பட்டுச்சுன்னா உள்ள இருக்க அத்தனை க்ரூ மெம்பர்ஸையும் அழிக்கிற மாதிரி ஒரே ஒரு ஹல் செக்ஷனுக்கு கீழே இவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த டி ஃபோர்ட்டி ஆர்மட்டாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா இது ரெண்டுமே தனித்தனி செக்ஷன்ஸாக பிரித்து வைக்கப்பட்டிருக்கும். இப்போ நார்மலாக இந்த சப்மரைன்லாம் அந்த கேப்சூல் சிஸ்டம் வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி இந்த கேப்சூல்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்புக்கு கீழே தான் தனி ஒரு செக்ஷனில் தான் இந்த driver, weapons officer, command officer இவங்க எல்லாருமே அந்த தனி ஒரு கேப்சூலுக்குள்ளே இருப்பாங்க. இப்போ நார்மலாக மேலே ஒரு வெடிப்பு ஏற்படுது, மேலே ஆயுதங்கள் சேகரித்து வச்சிருக்கக்கூடிய பகுதியில் ஒரு வெடிப்பானது ஏற்பட்டுச்சுன்னா அந்த தீ பரவி உள்ள வராத மாதிரி இந்த ஒரு செக்ஷனை நாங்கள் வடிவமைச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராக்டிக்கலி பார்த்தோன்னா ரஷ்யாவோட இந்த ஒரு தயாரிப்பு இல்லை இந்த இந்த ஒரு வடிவமைப்பானது உள்ள இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸோட சேஃப்டியை ரொம்பவே அதிகப்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த பீரங்கியில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பம்சம், இதை விட ரொம்ப ஒரு முக்கியமான சிறப்பம்சம்னா இதில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கான அந்த ஒரு வியூவை, ஃப்ரண்ட் வியூவை இதை ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த வெப்பன்ஸ் ஆஃபீஸருக்கும் ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த டிரைவருக்கும் கொடுத்துருக்காங்க. இதை கேமராஸ் அண்ட் மல்டிபிள் சென்சார்ஸை வச்சு அச்சீவ் பண்ணியிருக்கதா ரஷ்யா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இதை எப்படி கம்பேர் பண்ணி பார்க்கணும்னா, உங்களை சுற்றி ஒரு ஒன் எயிட்டி டிகிரிக்கு நீங்கள் ஒரு பிசி பில்டப் பண்ணி வச்சிருந்தா, கர்வ்டு மானிட்டர் வச்சு ஒரு டிஸ்பிளே பில்ட் பண்ணியிருந்தா அது உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமோ, ரிலேட்டிவ்லி அதை விட ஒரு பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸில் இந்த ஒரு பீரங்கியை ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த நபர்களுக்கு ஒரு வியூன்றது இது கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட ட்ராஃபியை விட அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் இந்த பீரங்கியை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கோம்னு ரஷ்யா சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு இதுக்கு டெக்னாலஜிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருந்தாலும் இது வரைக்கும் எத்தனை பீரங்கிகள் இதில் தயாரிக்கப்பட்டிருக்கு, எத்தனை பீரங்கிகளை ரஷ்யா உருவாக்கி அவங்களோட படைகளை சேர்த்திருக்காங்க, உக்ரைன் பேட்டில் ஃபீல்டில் இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் ரஷ்யா ஆக்குபை பண்ணியிருக்கக்கூடிய சில இடங்கள்ல ரொம்பவும் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் மெத்தட்ஸோட தான் சில டேட்டாஸை கலெக்ட் பண்ணுறதுக்காக இந்த பீரங்கி பயன்படுத்தப்பட்டிருக்கு. மற்றபடி இப்போ வரைக்கும் உக்ரைனோட பேட்டில் ஃபீல்டில் இந்த பீரங்கி கலந்துக்கிட்டதா எந்த ஒரு தகவலும் இல்லை. ஸோ ரஷ்யாவுக்கு இதில் இருக்கக்கூடிய பெரிய நெகட்டிவ் பாயிண்ட், இந்த பீரங்கி இந்த அளவுக்கு டெக்னாலஜிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், என்பிசின்னு சொல்லுவாங்க, நியூக்ளியர் பயாலஜிக்கல் கெமிக்கல் வார்ஃபேரை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பீரங்கியை இதை நாங்கள் உருவாக்குறோம்னு சொல்லியிருந்தாலும் இதோட பயன்பாடுன்றது ரொம்பவே லிமிடெட் நம்பர்ல இருக்கு. ஸோ இதோட பயன்பாடு லிமிடெட் நம்பர்ல இருக்கப்போ இதோட அந்த ரெப்புடேஷன், இதோட உண்மையான அந்த பெர்ஃபார்மன்ஸ் மேல ஒரு பெரிய கேள்வியானது இந்த இடத்துல எழுப்பப்பட்டிருக்கு. இப்போ ரஷ்யாவோட இந்த ஆஃபர் இந்தியாவுக்கு என்ன விதத்தில் உதவி செய்யும்? இந்தியா இதை வாங்குறதுக்கான சான்ஸ் ஏதாச்சும் இருக்கா, இல்லை வேற ஏதாச்சும் ப்ராஜெக்ட்ல நம்ம இருந்திருக்கோமான்னு கேட்டிங்கன்னா, மெயினாக இதில் இன்ஜின் பவரை நம்ம பார்க்கணும். இதில் மெயினாக Russia one T N three six zero dual power turbo powered இன்ஜின்ஸை diesel இன்ஜின்ஸை use பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதோட மேக்ஸிமம் ஹெச்பி எந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூறு ஹார்ஸ் பவர் வரைக்கும் இதனால கிரியேட் பண்ண முடியும். ஆனால் இது ரஷ்யன் கண்டிஷன்ஸ்க்கு ஸ்டேபிளாக இருந்தாலும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ன்றது இந்த இடத்துல பண்ணப்படுறப்போ இந்தியாவோட தயாரிப்பாக இருக்கக்கூடிய டாட்ரான் இன்ஜின்ஸை நம்ம ஹோம் கிரவுண்ட் சிஸ்டம் அது அதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தயார். இதோட அந்த power to weight ratio calculate பண்ணி பார்க்குறப்போ மற்ற பீரங்கிகள் கூட கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ அது எந்த அளவுக்கு உந்து விசையை கிரியேட் பண்ணுது, இல்லை எந்த அளவுக்கு அதோட வெயிட்ன்றது ஐம்பத்தி அஞ்சு டன்னுக்கும் அதிகம், அந்த பவருக்கு ஏற்ற மாதிரி அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அது எந்த அளவுக்கு பவர் ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு பார்க்குறப்போ மற்ற பீரங்கிகளை விட இந்த இன்ஜின்ன்றது இதில் ப்ரொடியூஸ் பண்ணுறப்போ அதிகமான பவர் டு வெயிட் ரேஷியோ கொடுக்க முடியுன்றதையும் ரஷ்யா ஒரு ப்ராமிஸாக இந்த இடத்துல மேக் பண்ணியிருக்காங்க. சரி, இதுக்கான தேவை முதல்ல நமக்கு இருக்கா? ஏன்னா பீரங்கிகளோட யுத்தம்ன்றது முடிஞ்சிட்டு தான் ரஷ்யா உக்ரைன் போர்லேயே பேசுறாங்க. ஆனால் வரப்போகிற காலங்களில் இதுக்கான பயன்பாடுன்றது கம்மியாக இருந்தாலும் பீரங்கி படைகளை முழுசா நம்மளால ஒதுக்கி வச்சிட முடியாது. எதிர்நாட்டு ராணுவம் உள்ள வருதுன்றப்போ ஃப்ரண்ட் லைன்ல நிற்க போறது பீரங்கிகள் தான். எதிரி நாட்டை பிடிக்க போறன்றப்போ ஃப்ரண்ட் லைன்ல நிற்க போறது பீரங்கிகள் தான். அப்படி இருக்கப்போ எந்த அளவுக்கு இது ரொம்ப மோசமாக அழிக்கப்பட்டாலும் இந்த பீரங்கிகளோட தேவைன்றது அவ்வளோ சீக்கிரத்தில் குறையாது. இந்த பீரங்கிகளை அழிக்க வரக்கூடிய ட்ரோன்ஸை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு இந்த பீரங்கிகள்லேயே வந்து எலக்ட்ரானிக் ஜாமிங் சிஸ்டம் வைக்கிறது, இல்லை ஒரு டேங்க் யூனிட் வந்து உள்ளே போகுதுன்னா அதை சுற்றி இந்த எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்ஸ் அனுப்புறது சொல்லிட்டு அதுக்கான கவுண்டர் மெஷர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கே தவிர மற்றபடி பீரங்கிகளே வேணான்னு சொல்லக்கூடிய அந்த முடிவு அவ்வளோ சீக்கிரத்தில் எடுக்கப்படாது. இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு கழிச்சு இந்த பீரங்கிகள் வேணான்னு ஒரு முடிவு எடுக்கப்பட்டாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த ஐம்பது வருஷத்துக்குள்ள இந்த பீரங்கிகளோட ஆதிக்கம்ன்றதை கண்டிப்பாக கொண்டு வரப்படாது. ஏன்னா அதுக்கான தேவைன்றது அதிகம். இப்போ நம்ம இந்தியாவுக்குமே குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மெயின் பேட்டில் டேங்கை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு தேவைன்றது இருக்குது. Next generation main battle tank N G M B T நம்ம கிட்ட ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி ஃபியூச்சர் ரெடி காம்பேட் வெஹிக்கிள் எஃப்ஆர்சிவின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஆனது இருக்குது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு next generation main battle tanks வரைக்கும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி. இந்தியாவோட அர்ஜுன் டேங்க்ஸ்லேயே நம்ம சில பிரச்சனைகளை பார்த்துருப்போம். அதோட வெயிட்ல பல பிரச்சனை இருக்குது, அதோட ஃபயர் பவரில் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றப்போ இந்த இடத்துல ஃபாரின் பிளேயர்ஸோட ரோல் நமக்கு கொஞ்சம் அவசியமாக இருக்குது. அதுவும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலியமா இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வருதுன்றப்போ நம்ம அதை கன்சிடர் பண்ணுறது மேபி நம்மளோட ஃபியூச்சர் வார்ஃபேர்ஸுக்கு இல்லை நம்ம நம்ம உள்நாட்டில் தயாரிக்கக்கூடிய அந்த பீரங்கிகளோட டெக்னாலஜிக்கு கண்டிப்பாக ஒரு விதத்தில் இது உதவும். இது ரஷ்யாவோட டெக்னாலஜி மட்டும் நான் சொல்லலை, நம்ம ஒரு தொழில்நுட்பத்தில் இந்த இடத்துல கொஞ்சம் தடுமாறுன்றப்போ ஃபாரின் அசிஸ்டன்ஸை வாங்கி அதன் மூலியமா நம்ம உள்நாட்டில் தயாரிக்கக்கூடிய தயாரிப்புகளுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை போடுறப்போ ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட்டை நம்மளால வெளியில் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்ற பீரங்கிகள் கூட கம்பேர் பண்ணுறப்போ இதோட காஸ்ட்ன்றது செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இந்த இடத்துல கம்மியாக இருக்குது. ஒரு எம் ஒன் ஆப்ராம்ஸ் டேங்கோட அந்த ஒரு எக்ஸ்போர்ட் காஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு மில்லியன் அந்த வேரியண்ட்டை பொறுத்து இல்லை எந்த அளவுக்கு அது வருதுன்றது. ஆனால் கம்ப்ளீட்டாக இந்த டி ஃபோர்டீன் ஆர்மட்டாவோட விலைன்றது ஆறுலேருந்து எட்டு மில்லியன், மேக்ஸிமம் ஒன்பது மில்லியன் வரைக்கும் தான் வருது அதோட எக்ஸ்போர்ட் வேரியண்ட்டுமே பொறுத்து. நீங்கள் இதை வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்க போறீங்க, அதுவும் இந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு பீரங்கியை நம்ம உள்நாட்டில் தயாரிக்கிறப்போ அது பல்வேறு விதமான தொழில்நுட்பங்களை நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு வழியை வகுக்கும். ஸோ நான் அந்த இடத்துல திரும்பவும் சொல்றது, இப்படி ஒரு ஆஃபர் வந்திருக்குன்னா நம்ம அதை அக்செப்ட் பண்ணுறதுல தப்பு கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ட்ரோன் வார்ஃபேர்ன்றது எவல்யூஷன் ஆகிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒரு அதிகமாக ஒரு பத்து மில்லியன் இருக்கக்கூடிய பீரங்கியை சில ஆயிரம் டாலர் மதிப்புள்ள ட்ரோன்ஸ் வச்சு வீழ்த்திட்டு இருக்காங்க. அதுக்கான கவுண்டர் மெஷர்ஸையும் இந்த பீரங்கிகள் கூடவே இன்பில்ட்டாக வச்சு நம்ம ரெடி பண்ணுறோம். இல்லை அதுக்கான கவுண்டர் மெஷர்ஸை ஆக்டிவாக டெப்ளாய் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பீரங்கிகளோட யுத்தம் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு முடிவுக்கு வராது. என்னதான் இந்த பீரங்கிகள் ட்ரோன்களால் இவ்வளோ சீக்கிரத்தில் அழிக்கப்பட்டாலும் பீரங்கிகள் அல்லாத யுத்தத்துக்கு இன்னும் இந்த உலகமானது தயாராகலை. ஸோ கண்டிப்பாக வரப்போகிற யுத்தம் ஒரு ஃபுல் ஃபுல் ஸ்கேல் வார்ன்றது தொடங்குதுன்னா அந்த இடத்துல ஃப்ரண்ட் லைனில் பீரங்கிகளோட தேவை அதிகமாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.